வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்கை வையகம். நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் சொல்லி எனக்கு கிடைச்ச அனுபவத்தை நீங்களும் அனுபவிக்கணும்னு சொல்லி இந்த பதிவு பண்ணுறேன். மெடிடேஷன் அப்படின்றது ஒரு அருமையான அருமருந்து, திருமருந்து, நல்மருந்து. யாருக்கு? எல்லாத்துக்குமே. அதை பண்ண சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க, இயற்கை வைத்தியம் சொல்லுது, எல்லா விதமான மருத்துவ விதங்களும் அலோபதியாக இருக்கலாம், ஆயுர்வேதமாக இருக்கலாம், ஹோமியோபதியாக இருக்கலாம், அல்லது சித்த வைத்தியமாக இருக்கலாம், ஆல்டர்னேட்டிவ் தெரப்பியாக இருக்கலாம், எல்லாமே சொல்கிறாங்க. நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும். ஏன் அப்படின்னா மெடிடேஷன்றது ஒரு அருமருந்து. எப்படி? பாடியில் டோபமைன், ஆசிடாசின், என்டார்பின் அப்படின்னு சொல்லி 3 விதமான ஹார்மோனை சுரக்கக்கூடிய ஒரு அருமருந்து. வெளியே பார்மசிக்கு போகாமலே மெடிடேஷன் பண்ணுறதுனால இந்த 3 பாசிட்டிவ் கெமிக்கல்ஸ் அல்லது ஹாப்பி ஹார்மோன்ஸு பாடியில் புதுவிதமான உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் எதிர்ப்பு சக்தியும் கொடுத்து உங்களை அருமையான ஒரு தெய்வமாக மாற்றுறதுக்கான சக்தி இருக்கிறது இது. அதனால தான் மெடிடேஷன் பண்ணி எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த மெடிடேஷன்றது என்னது? என்னுடைய அறிவில் மெடிடேஷன்றது 3 விதமான முக்கியமான அம்சம் கொண்டது. ஒரு அம்சம் விழிப்பு உணர்வு அல்லது அவேர்னஸ். ரெண்டாவது நான் ஜட்ஜ்மெண்ட் ஆட்டிடியூட்ன்றது இது செஞ்சால் இது செய்யலைன்னா நல்லதா கெட்டதான்னு ஒன்று நினைக்காம அப்படியே செய்கிறது. மூணாவது ரிலாக்ஸாக இருக்கிறது, கம்ப்ளீட் ரிலாக்ஸாக. இந்த மூணும் இருந்தால் வாழ்க்கையில் எல்லாமே மெடிடேஷன் ஆகுன்றது என்னுடைய சிற்றறிவுக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இது 3 இருக்கும்போது சமைக்கிறது மெடிடேஷனாக இருக்கலாம், காதல் பண்ணுறது, ஈவன் கணவன் மனைவி உறவு எல்லாமே ஒரு மெடிடேஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா வாழ்க்கையை மெடிடேஷன், மெடிடேஷனை வாழ்க்கையை மாற்ற முடியும். அதனால் மெடிடேஷன்றது ஒரு சமயத்தில் ஒரு நிமிஷத்தில் ஒரு 10 நிமிஷம் பண்ணுற வேலை விஷயம் கிடையாதுன்றது புரிஞ்சுக்கிட்டு மெடிடேஷனை வாழ்க்கை, வாழ்க்கையை மெடிடேஷனை மாற்றக்கூடிய இந்த பதிவை பாருங்கள். ஒன்றும் இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள். 3 ஃபேக்டர் இருக்குன்னு சொன்னல, 3 அம்சத்தில் 2 அம்சம் வரும், 2 அம்சம் வராது, ஒரு அம்சம் வராது, 3 அம்சம் வரும். முயற்சி பண்ணுங்க. மூச்சு இழுக்க போறீங்க, மூச்சு இழுக்கிறது விழிப்புணர்வுல நான் மூச்சை இழுக்கிறேன் அப்படின்னு தெரிகிறது விழிப்புணர்வு. உதாரணம், இந்த மூச்சு இழுக்கிறது நல்லது கெட்டதுன்னு இல்லாம மூச்சு இழுக்கிறது. ரெண்டாவது நான் ஜட்ஜ்மெண்ட் ஆட்டிடியூடு. மூணாவது ரிலாக்ஸ்ட் அப்படின்னா ஹாயா ஜாயா பண்றது. இந்த 3 அம்சம் இருந்தால் மெடிடேஷன். இல்லைன்னா ஒரு அம்சம் இருந்தாலும் மெடிடேஷன் தான் எஃபெக்ட் குறைவா இருக்கும். 3 இருந்தால் தான் மெடிடேஷன் சார் சொன்னார், 3 இல்லையே ஐயோ வீணா போயிருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு அம்சம், ஒரு மாசத்துல ரெண்டாவது அம்சம், மூணாவது மாசத்துல மூணாவது அம்சம், எல்லாமே சேர்ந்து வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முயற்சி பண்ணாம முடிவு பண்ணாதீங்க. ஓகேங்க? அப்போ இன்னைக்கு இருந்து மூச்சு இழுக்கும் போது நான் மூச்சை இழுக்கிறேன்னு தெரிஞ்சு இழுங்க. இழுக்கும்போது நல்ல காற்று, நல்ல மனம், நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல சிந்தனை நினச்சிக்கிட்டே இழுங்க. விடும்போது தேவையில்லாத காற்று, தேவையில்லாதெல்லாம் வெளியே போகுதுன்னு சொல்லி விடுங்க. அப்போ எண்ணங்கள் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஒரு வேலை செய்யும் போது முழுமையான ஈடுபாட்டில் இந்த வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன வேலை? மெடிடேஷன். மூச்சு இழுக்கும் போது மூச்சை இழுக்கிறேன்னு தெரிஞ்சு இழுக்கிறது, மூச்சை இழுக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு இழுக்கிறது. விடும்போது மூச்சை விடுறேன்னு சொல்லி தெரிஞ்சு விடுறது. அது வந்து விழிப்புணர்வு ஆயிரும். ஜட்ஜ்மெண்ட் ஒன்றும் இல்லை, ஏன்னா இது செய்யும் போது ஜட்ஜ்மெண்ட் வராது உங்களுக்கு. மூணாவது, நல்ல ரிலாக்ஸாக, நல்ல எந்த போஸ்டர், சம்மணம் போட்டு உட்காரணுமா, சேரில் உட்காரணுமா, வஜ்ராசனத்தில் உட்காரணுமா, உங்கள் இஷ்டம். ரிலாக்ஸாக பண்ணணும். இது பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு அருமையான அற்புதத்தை சாதிக்கக்கூடிய மனுஷனா இல்லை தெய்வமாக மாறிடுவீங்கன்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.